இந்த அதிரசம் எங்கே இருக்கு? இது தட்டையா?
மனு கொடுத்த மாதிரி சொல்கிறேன். மலை கோயிலில் பிரசாதம் உண்மை அறியணும், உண்மை அறிக்கை பண்ணணும் அப்படின்னு அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை.
ஓகே, அங்கே கொடுத்துட்டு ரிலேட்டடாக எங்கே இருக்கு?
எங்களுக்கு ஆசிரமம் இருக்குது, ராயக்கோட்டை ரோட்டில், ராயக்கோட்டை ரோடு சன்னத்தில் பஸ் ஸ்டாப்
அந்த இதுவா சிவன் கோயில் மேலே இருக்கு.
சிவன் கோயில் ஒன்று
நான் ஐடென்டிஃபை பண்ணால் நீங்களே எடுத்துருங்க, இல்லாட்டி நாங்கள் எடுக்கிற மாதிரி.
சரிங்க.
நன்றி.
கடந்த மே மாதம் 6ஆம் தேதி ஓசூர் சந்திரசூடேஸ்வரர் திருக்கோயில் மலை கோயில் மீது வந்து கோயிலுடைய பிரசாதத்தில் ஒரு பாம்பு இருந்ததாக வந்து செய்தி நாடு முழுவதும் பரவியது. இது நாடு முழுவதும் மட்டும் பரவியிருந்தாலும் மக்களிடையே மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. காரணம் என்னென்னா, ஓசூர் மாநகரத்துக்கு அடையாளமாக திகழக்கூடியது தான் சந்திரசூடேஸ்வரர் திருக்கோயில். இந்த சந்திரசூடேஸ்வரர் திருக்கோயிலில் ஒரு பிரசாதத்தில் பாம்பு இருந்தது அப்படின்றது மிகப்பெரிய பேச்சாக பேசப்பட்டது. ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா, கோயிலுடைய பிரசாதத்தில் பாம்பு கிடையாதுன்றது தான் உண்மையான நிலவரம். காரணம் என்ன அப்படின்னா, அறநிலைத்துறையில் ஒரு தனி நபர், திருச்சியை சேர்ந்த வாசுதேவன் என்ற ஒரு தனி நபர் குத்தகைக்கு எடுத்து அவர் ஒரு பெட்டி கடை மாதிரி ஒன்று அமைச்சு அதில் வந்து தேவஸ்தானம் பிரசாதம் போர்டு போட்டுட்டு இவர் தனியாக வேறு எங்கேயோ எடுத்து போய் சமைக்கிறார். சமைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த விதமான சுகாதாரமும் கிடையாது. ஒரு புழு பூச்சி எல்லாம் இருக்கிற இடத்துல சுகாதாரம் இல்லாத ஒரு ரூமு, அந்த ரூமுக்கு வந்து ஜன்னல் இருக்குது, ஜன்னல் கதவுகள் கிடையாது, எந்த பூச்சிகள் வேணாலும் உள்ளே வரலாம், வெளியே போகலாம். அந்த மாதிரி இடத்துல தான் சமைக்கிறார். அந்த மாதிரி இடத்துல சமைச்சாலே, சுகாதாரம் இல்லாத இடத்துல சமைச்சாலே அது உணவு வந்து சுத்தமானதாக இருக்காதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரி இடத்துல சமைச்சு அந்த உணவை எடுத்து வந்து நேராக கொடுக்குறார். ஒரு ஹோட்டலில் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி தான் கணக்கே தவிர அது பிரசாதம் கிடையாது. பிரசாதம் அப்படின்றது இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, வீட்டிலையோ கோயில்கள்லையோ அல்லது எங்கேயோ இடத்துல சாப்பாடு செஞ்சதை சாமிக்கு எடுத்து போய் நைவேத்தியமாக படைச்சி நைவேத்தியத்தை எடுத்துகிட்டு வந்து மக்களுக்கு கொடுத்தா தான் அது பிரசாதம். வெளியே செஞ்சு அப்படியே கொடுத்தாமிச்சு அது ஹோட்டல் உணவு தான். அந்த ஹோட்டல் உணவு தான் அது கொடுத்துருக்காங்களே தவிர பிரசாதம் கொடுக்க கிடையாது. அதுக்கும் கோயிலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. கோயில் பிரசாதமும் கொடுக்க கிடையாது. இது முழு முழு பொறுப்பு அந்த குத்தகைக்கு எடுத்து நடத்தி அந்த நபர் நான் தான் இதுக்கு முழு முழு பொறுப்பு. என்னுடைய நான் செய்த உணவில் தான் பிரசாதத்தில் பாம்பு இருந்ததுன்னு சொல்லி அவரே முன் வந்து அவரே தெரிவிக்கணும் அப்படின்றதும் ஒரு வேண்டுகோள். அதே போல் அவருக்கு குத்தகைக்கு விடுத்த அறநிலைத்துறையும் கண்டிப்பாக கண்காணிக்கணும். குத்தகைக்கு விடுத்திருக்கோம், அவங்க அன்னதானம் பிரசாதம் சொல்லி போட்டிருக்காங்க போர்டு, அவங்க எப்படி அது போடலாம், அன்னதானம் பிரசாதம் பண்ணுறாங்களா, எடுத்து போய் சாமிக்கு படைக்கிறாங்களா? இப்போ அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இவ்வளோ இது போட்டிருக்காங்க, லட்டு, தேன்குழல், அதிரசம், மிளகு வடை, இதெல்லாம் ஒரு நாள் கூட கோயிலுக்குள்ளே போனது கிடையாது. கோயிலுக்குள்ளே போகாமல் சாமிக்கு படைக்காமல் எப்படி பிரசாதமாகும்? இதுதான் அந்த ஸ்டாலுடைய ஃபோட்டோ. இதில் பார்த்து மொத்தமாக இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஒரு நாள் கூட சாமிக்குள்ளே போய் படைச்சது கிடையாது. கும்பாபிஷேகம் விழா அவ்வளோ கிராண்டாக நடந்துச்சுல்ல, அன்றைக்கி நாள் கூட இவ்வளோ பிரசாதங்கள் சாமி முன்னாடி இருந்தது கிடையாது. நாங்களாம் அங்கே தான் இருந்தோம். ஆனால் மொத்தத்தில் இவ்வளோ பிரசாதம் விற்கப்படுது அப்படின்னா என்ன காரணம்? தொழில் ரீதியாக தொழில் வளரணுன்றதுக்காக தான் இந்த பிரசாதம் அப்படின்ற பேரில் உணவு விற்பனை செய்யப்படுகிறது. அந்த உணவில் தான் பாம்பு இருந்ததே ஒழிய கோயில் பிரசாதத்தில் பாம்பு இல்லை அப்படின்ற ஒரு அறிக்கையை தமிழ்நாடு அறநிலையத்துறை கொடுக்க வேண்டும். அதே போல் இந்த உணவை தயார் செய்தவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த உணவு தயார் செய்யும் முறையில் தக்க கவனிப்பு அறநிலையத்துறைக்கு வேண்டும். சரியான இடத்துல தான் தயாரிக்கிறாங்களா, அது சுத்தமாக இருக்குதா, மக்களுக்கு ஏதுவாக இருக்குதான்றது கவனிக்க வேண்டும் அப்படின்றது இன்றைக்கி மனுவாக கொடுத்துருக்கோம். மக்கள் பணம் இது ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கோயிலுக்கு போனதாக கிடையாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். மக்கள் வந்து நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறதுக்கான காரணம் கடவுள் தான், கடவுள் தான் என்னை காப்பாற்றுச்சு அப்படின்றது தான் சாமியை போய் கும்பிட்றாங்க. அல்லது நான் நல்லா இருக்கணும், சாமி காப்பாற்றுங்கன்னு தான் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகிற மக்களால் தான் அந்த வெளியே இருக்க குத்தகைக்கு எடுத்த கடைகளுக்கெல்லாம் லாபம். ஒருவேளை மக்களே கோயிலுக்கு போகணுன்னா குத்தகைக்கு எடுத்தவங்களாம் ஒரு லாபம், ஒரு ரூபா கூட கிடையாது. இதுதான் விஷயம். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் பிரசாதம்னு சொல்லி பொய் சொல்லி ஏன் ஒரு உணவை விற்கணும்? பிரசாதம் சொல்லி பிரசாதத்தை விற்றுருங்க. நீங்கள் எங்கேயோ செய்கிறீங்க, கொஞ்சம் பிரசாதத்தை போய் கோயிலுக்குள்ளே கொடுத்தவங்கன்னா கோயிலுக்குள்ளே கொண்டு போனாவே செய்கிறவங்களுக்காவது கொஞ்சம் மனசில் வரும்ல, கோயிலுக்கு சாமிக்கு படைக்க போகிறோம்பா, கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும், நாமளும் சுத்தபத்தமாக செய்யணும். அந்த இடத்த போய் கொஞ்சம் பாருங்கள், மலை கோயில் அந்த இடத்த போய் பார்த்தீங்கன்னா இது பிரசாதம் செய்கிற இடமான்னு சொல்லுவோம்.
2-3 மீட்டருக்கு அந்த பக்கம் தான் சிறுநீர் கழிக்கிறாங்க, செவுத்துக்கு அந்த பக்கம் சிறுநீர் கழிக்கிறாங்க, செவுத்துக்குள்ளே பிரசாதம் செய்கிறாங்க. இந்த சமையலை சிவனுக்கு படைப்பாங்களா? இந்த சமையலை வந்து மரகதாம்பிகைக்கு படைப்பாங்களா? சாமின்னும் போது பயம் தானாக வரும். அந்த சாமிக்கு படைக்கணுன்றதை கண்டிப்பாக இது வந்து உறுதிப்படுத்தணும் அறநிலையத்துறை. ஏன்னா சாமிக்கு படைச்சாதான் அது பிரசாதம். படைக்குதுன்றது சொல்லிட்டாவே செய்கிறவங்க கரெக்டாக செஞ்சுருப்பாங்க. இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுசும் இதை செய்யணும். தமிழ்நாடு முழுசும் எல்லா கோயில்கள்லையும் ஒரு பொருளாதார ரீதியாக இது ஒரு லாப நோக்கோட வெளியே எங்கேயோ சமையல் செஞ்சு அப்படியே எடுத்து வந்து விற்கிறத தவிர்த்துட்டு கண்டிப்பாக தெய்வத்துக்கு படைச்ச பிறகே பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு வேண்டுகோளை நாங்கள் எடுக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம சப் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கோம். மனுவில் இந்த கோரிக்கையை தான் கொடுத்துருக்கோம். என்ன கோரிக்கை கொடுத்துருக்கோன்னா, கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க பிரசாதம் கிடையாது, வெளிநபரால் தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட ஒரு உணவு அப்படின்றத அறநிலையத்துறை அறிக்கை கொடுக்கணும். தனிநபரால் செய்யப்பட்டது தனிநபருடைய தவறு. ஏன்னா இது கோயிலுடைய நற்பெயருக்கு அவமதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி, இது களங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி தானே ஆச்சு. கோயில் எவ்வளோ வருஷம், 800 வருஷம் 1000 வருஷம் கலந்து நல்லா இந்த நெஞ்சு நிமிர்ந்து நின்று வாழ்ந்து கொண்டு இருக்குது. அதை ஒரே ஒரு பாம்புவால் வந்து ஒரு பேர் கெட்டு போன மாதிரி ஆயிடுச்சுல. அது பாம்பு இருந்தது உள்ளே இருந்த ஒரு புரோகிதர் செஞ்சதோ இல்லை உள்ள இருந்த ஒரு சமையல்காரர் செஞ்சதோ அன்னதான் அதிலெல்லாம் பண்ணியிருந்தால் கூட ஆமான்னு சொல்லி ஏற்றுக்கலாம். அதை எப்படி மாற்றணுமோ மாற்றிக்கலாம். சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒரு நபர் அவருடைய தன்னுடைய சொந்த தொழில் நோக்கத்துக்காக அதை செஞ்சுட்டு அந்த பழியை வந்து கோயிலுடைய நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்துற விதமாக இருக்கிறது தான் மனசு கொந்தளிக்குது.